Hi hello guys, welcome back to KissaTimes. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதாங்க ஆச்சு, என்னதான் ஆச்சு வாடிவாசல் படத்துக்கு, என்னதான் ஆச்சு? சூர்யா தன்னோட அடுத்தடுத்த படத்துக்கான அப்டேட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காரு. இப்போ ரீசெண்டாக கார்த்திக் சுப்ராஜோட டைரக்ஷன்ல சூர்யா 44 அப்படின்னு ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டை இப்போ விட்டுருக்காங்க.
2 வருஷத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணப்பட்ட படம் தான் வாடிவாசல். ஸோ இந்த படத்துக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை மட்டும்தான் விட்டுருந்தாங்க. ஒரு சின்ன கிளிம்ஸ் கூட கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா இந்த படத்துக்கான எந்த ஒரு அப்டேட்டும் இதுவரைக்கும் கிடைக்கப்படாம இருக்கு. இந்த படத்தை கிட்டத்தட்ட நிறுத்தப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எல்லாத்து மத்தியில் இருந்திருக்கு. இப்போ வெற்றிமாறன் விடுதலை படத்துக்கான ரிலீஸ் வேலையில ரொம்ப பிஸியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருந்தது. ஆனா அதுக்கப்புறமும் விடுதலை படத்தை பத்தின எந்த ஒரு அப்டேட்டும் வரலைன்னு சொல்லலாம். சூர்யாவும் அடுத்தடுத்த படங்கள்ல ரொம்ப கண்டினியூஸா அவங்களோட அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. இப்போ ரிலீஸ்க்கு ரெடியா கங்குவா படம் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா புறநானூறு படத்துல அவர் நடிச்சுக்கிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி நியூஸும் வெளிவந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறமா ரவிக்குமாரோட டைரக்ஷன்ல அவர் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல நடிக்க போறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருந்தது. ஸோ இதுக்கப்புறமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் சுப்ராஜோட இயக்கத்துல நடிக்க போறதாவும் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ வரிசை கட்டி நிக்கிற இந்த படங்களை மத்தியில எப்படி வாடிவாசல் படத்துல நடிப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸோ வாடிவாசல் எப்பதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்து மத்தியில இருந்திருக்கு. இதற்கு எல்லா பதிலையும் வெற்றிமாறன் அவர்கிட்ட தான் கிடைக்கும். ஸோ ஆனா அவர் இன்னும் எந்த ஒரு பதிலுமே தராம இருக்காரு. இதற்கான காரணம் என்னங்கிறது இன்னும் முழுமையா தெரியல. ஒருவேளை வாடிவாசல் படம் நிறுத்தப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. இல்ல வேற யாராவது வச்சு இந்த கதையை வச்சு எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அமீரோட பிரச்சனையும் போய்கிட்டு இருக்கு. ஸோ என்னங்கிறது யாருக்கும் தெரியல. இதற்கு உண்டான பதில கண்டிப்பா வெற்றிமாறன் அவர்கள் தந்தே ஆகணும். ஸோ என்னதான் நடக்குதுங்கிறத பொறுத்துன்னு பார்ப்போம். என்னோட விருப்பம் என்னன்னா வெற்றிமாறன் அவர்கள் எவ்வளவு காணாமனாலும் பரவாயில்ல, சூர்யாவை வச்சு இந்த படத்தை எடுத்து தரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரே ஒரு கோரிக்கை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு படத்தை நமக்கு தர போறாங்க அப்படின்னு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த கிசா டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Until then, bye.